Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் அழகான ஒரு டிசைன் தான் போட போகிறோம். நார்மல் நீடில் தான். தென் உங்களுக்கு நீடில் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சாலே போதும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் உங்களோட ஓன் ப்ளவுஸை நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க்கை போடலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் எப்படி நம்ம ஒர்க் பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண தந்தவங்க இதில் சிம்பிளாக எனக்கு ஒர்க் பண்ணி தாங்க, அதே டைமு பீட்ஸ் ஒர்க்காகவும் இருக்கணும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கணும், ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது இது அவங்க வந்து சாரியை எடுத்துகிட்டு தான் தந்திருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து காப்பர் கலரில் ஒர்க்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ காப்பர் கலரில் சாரியில் ஜரி இருந்து, ஸோ நான் அதை வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த ஒர்க்கை பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண ஓல்டு ப்ளவுஸில் கூட ஸ்டிச் பண்ணலாம். இதுக்காக நான் இப்போ 4 mm காப்பர் கலர் பீட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பீட்ஸை வந்து உதிர்த்து எடுக்கலாம். நான் வந்து 2 லைன்ஸ் பீட்ஸை வந்து உதிர்த்து எடுத்திருக்கேன். இது வந்து 45 ருபீஸுக்கு 12 ஸ்ட்ராண்ட்ஸ் இது மாதிரி கிடைக்கும். ரொம்ப லாபம் நமக்கு. ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குறப்போ இதை விட கம்மியாக தான் ரேட்டு நமக்கு இருக்கும். ஸோ 2 லைனை நான் வந்து உதிர்த்து எடுத்ததுக்கப்புறமா இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு நம்பர் 8 நீடில் எடுத்திருக்கேன். ஏன்னா 4 mm பீடு ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்பர் 8 நீடில் கரெக்டாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். அதே டைம் நமக்கு ஹேண்டில் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எப்போவுமே நம்ம ப்ளவுஸில் ஆரி ஒர்க் ஆகட்டும் எந்த ஒர்க் போடுறப்பளும் பீட்ஸ் கலரில் வந்து த்ரெட் எடுக்கக்கூடாது. நம்ம ட்ரெஸ்ஸோட கலரில் தான் த்ரெட் எடுக்கணும். நான் இப்போ த்ரெட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஓரத்துலேருந்து ஸ்லீவை தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். 2 பீட்ஸ் எடுத்துக்கோங்க. 4 mm பீட்டில் 2 பீட் எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த ஒர்க்கு சுகர் பீடில் மட்டும் பண்ணாதீங்க, வேறு எந்த சைஸ் பீடில் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். 3 mm பீட்ஸில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த இதே ஒர்க் டிசைன் போடுறதா இருந்தால். இப்போ 2 பீடு தான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இந்த 2 பீடுக்கும் நடுவில் த்ரெட்டை இது மாதிரி மேலே எடுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு சிங்கிள் பீடு எடுத்து இது மாதிரி போடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பில் 3 முத்து அக்கு ஷேப்பில் நம்ம தமிழில் எழுதுகிற அக்கு இருக்குது தெரியுமா, தமிழ் லெட்டரில், அது மாதிரி வரும் பாருங்கள். இதை நீங்கள் நல்ல நெருக்கமாக ஸ்டிச் பண்ணால் பார்டர் மாதிரி இருக்கும். நான் பட் இது நெருக்கமாக ஸ்டிச் பண்ணலை, கொஞ்சம் பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மியில் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு நான் ஒர்க் பண்ணிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ப்ளவுஸ் அவங்க லைனிங் தந்திருந்தாங்க. இந்த ஒர்க்குக்கு நான் 300 வந்து சார்ஜ் பண்ணேன். கிட்டத்தட்ட 1 ஹவர் போல் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். 1 ஹவருக்கு மேலே ஒர்க் பண்ணேன். ஸோ இதுக்கு வந்து நான் 300 சார்ஜ் பண்ணேன். 200 வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு. தென் 100 ருபீஸ் இந்த ஒர்க்குக்கு வாங்கியிருந்தேன். இப்போ பாருங்கள், இது வந்து நான் இதே மாதிரி தான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஒரு இன்ச்சு கேப்பும் கிடையாது. இதில் பார்க்குறது கொஞ்சம் கேப் மாதிரி இருக்கும். ஒரு இன்ச்சு கேப் கிடையாது, ஒரு 3/4 இன்ச்சு கேப்புக்கு தான் நான் இந்த ஒர்க்கை போட்டிருக்கேன். பாருங்கள், ரொம்ப அழகாக எல்லாராலையும் ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கிற இந்த ஒர்க்கு. அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக நீடில் வந்து நம்ம சின்ன சின்ன ட்ரெஸ்ஸுக்கு ஓட்டை அடிக்கிறது இது மாதிரியெல்லாம் பண்ணுறவங்களால இது கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண முடியும். தென் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே தைக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நீங்கள் வெளியே கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்களாவே உங்கள் ப்ளவுஸை ஓனாக ஸ்டிச் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். ஒர்க் பண்ண தெரியாதவங்களுக்கும் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ நீங்களும் என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா நான் பேசுகிறதெல்லாம் புரியும். ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வரல. இப்போ எல்லாம் என்ன மோட்டிவேட் பண்ணுறதே கிடையாது நிறைய பேர். ஆனால் என்னோடய வீடியோஸ் ரெகுலராக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்க உடனே எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. அப்போ எனக்கு புரியுது, ரெகுலராக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. பாருங்கள், இதோட அவுட்லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதோட ஸ்லீவுக்கும் நான் வந்து புட்டாஸ் வந்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதே டிசைனில் நீங்கள் ப்ளவுஸ் ஹோல் பாடிக்கும் இதே ஒர்க்கை கொடுக்கலாம். ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்குது அதே டைம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.